ஒரு மரம் தன்னுடைய வாழ்நாளில் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும். ஆனால் இந்த மரம் தன்னுடைய துன்பத்தை வெளியிடுவதற்காக ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. அதனால் அந்த மரத்தை குற்றவாளி கூண்டில் நிற்க வைத்து கேள்வி கேட்கிறார்கள். அந்த மரம் தன் தரப்பிலிருந்து வாதாடுகிறது. நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரம் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான ஜீவனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வசாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். காட்டிலே குழப்பம் விளைவித்தேன், கார்பன் டை ஆக்சைடை கக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் நினைப்பீர்கள் நான் இதெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. காட்டிலே குழப்பம் விளைவித்தேன் ஏன்? காடுகளே இருக்கக்கூடாது என்பதற்காக அல்ல, காடுகள் கொடியவரின் கூடாரமாய் மாறிவிடக்கூடாது என்பதற்காக. கார்பன் டை ஆக்சைடை கக்கினேன் ஏன்? மக்கள் சாக வேண்டும் என்பதற்காக அல்ல, எங்களை வெட்டி வேறறுத்து சாய்ப்பதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டேன், தடாகத்தை சுத்தம் செய்கிற மீன். அதே போல என்னையும் குற்றவாளி என்கிறீர்களே. இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே சற்று தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் நான் கடந்து வந்த காட்டாறுகள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில் மட்டும் இல்லை என் பாதையில், என்னை வெட்ட காத்து கிடந்த கைக்கூலிகள் படுத்து கிடந்த தென்றலை மட்டும் தீண்டியவன் நான். தீக்குச்சியில் எரிய விட்டு தீயை தீண்டிக் கொண்டிருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை, தீர்ப்பெழுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். இந்த நாட்டிலே இயற்கையின் மடியில் பிறந்தவன் நான். இருக்க ஒரு நாடு, இழைக்க ஒரு நாடு. நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவன் ஆக்கியது. மரம் வெட்டி வழக்கிலே குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன்னால் நிற்கிறானே இந்த ஜாலக்காரன். அவன் வெட்ட வந்த மரங்களில் நானும் ஒருவன். கிளியை கொடுத்தேன், கிளியை கொடுத்தேன், பசியால் இருந்தேன், மெலிந்தேன், கடைசியில் இடி விழுந்த மரமாக மாறினேன். அருகில் இருந்த என் தங்கை வேப்ப மரத்தை கண்டேன். கண்ணற்ற ஓவியமாக, ஆம், அறுபட்ட மரமாக. தங்கையின் பெயரோ வேம்பு, மங்களகரமான பெயர். ஆனால் உடலிலோ உயிரில்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. தண்டு ஒரு பக்கம், தலை ஒரு பக்கம். எனக்காக அவள் அழுதாள், அவளுக்காக நான் அழுதேன். வேம்புக்காக கருணை காட்டினார் பலர். அவர்களிலே கைவர் சிலர் கைமாறாக சூளையிலே தண்ணீரை கேட்டனர். கடவுள் பக்தர்களும் காப்பாற்ற வந்தனர். கைமாறாக தீ மிதிக்க வெட்ட கேட்டார்கள். அவர்களில் தலைமையானவன் இதோ இந்த கைவன் தான். வெளிநாடு அனுப்ப வெட்ட நினைத்தான் வேருடன். நான் தடுத்திராவிட்டால் என் தங்கை அப்போதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் என் தங்கை புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள். அதை தற்கொலை செய்ய தூண்டியது இதோ இந்த கயவன் தான். இயற்கையின் மடியில் பிறந்த எங்களுக்கு வாழவும் வழியில்லை, பாதுகாப்போடு வாழவும் வழியில்லை. கோடீஸ்வரன் வீட்டு பள்ளியறை என் தங்கையை மட்டும் விட்டிருந்தால் ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பள்ளியறையில் ஒரு அலங்கார பொருளாக மாறியிருப்பாள். இதைத்தானே விரும்புகிறது இந்த நீதிமன்றம். பிளாட் என் தங்கையை பயமுறுத்தியது, பயந்து ஓடினாள். அடுக்குமாடி குடியிருப்பு என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள். காட்டுத்தீ என் தங்கையை பயமுறுத்தியது, பயந்து ஓடினாள். ஓடினாள், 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 வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். இதை செய்தார்களா?
எங்களை வாழ விட்டார்களா? எங்களை அழிக்க எண்ணிய மாபாவிக்கு புத்தி புகட்ட கார்பன் டை ஆக்சைடை கக்கினேன். இதில் என்ன தவறு? காட்டினை அழித்தது குற்றம், காட்டில் உள்ள விலங்குகளை அழித்தது குற்றம், மலையினை குடைத்தது குற்றம், ஆற்றில் சேற்றினை கலைந்தது குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார் காரணம்? பணம் பறிக்க மரம் அறுக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்? இயற்கையின் குற்றமா? இந்த வஞ்சகர்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் அனைத்தும் களையப்படும் வரை இயற்கையும் அதன் பேரழிவும் சீற்றமும் குறையப்போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை இயற்கையின் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம். பகுத்தறிவு பயனுள்ள இயற்கை கற்றோம். நன்றி, வணக்கம்.